ஆட்டோட்ட போய் பேசு. அது வரைக்கும் வண்டியை வெளியிடுங்க.
வரட்டும் சார், கேட்டு தான் சார் வண்டி எடுக்க முடியும். வண்டி எப்படி சார் எடுக்க முடியும்? வந்து கேட்டதுக்கு அப்புறம் தான் வண்டி எடுக்க முடியும். நீங்க எடுங்கன்னு உடனே எடுத்துட முடியுமா சார்? 12 வருஷமா போட்டு ஓட்டிட்டு இருக்காங்க.
பத்திரிகைங்களா எங்கள்கிட்ட நீங்கள் பேசி பேட்டி எடுங்க. கரூர் மாவட்டம் குளித்தலை பேருந்து நிலைய ஆட்டோ ஸ்டாண்டு சங்க சார்பாக பேசுகிறோம். குளித்தலை ஆட்டோ சங்கத்தில் வந்து கடந்த 20 ஆண்டுகளாக பேருந்து நிலையத்துக்குள்ளே தான் ஆட்டோ ஓட்டி பொழைச்சிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி இருந்த நகராட்சி ஆணையர் வந்து போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு வெளியில இருந்த ஆட்டோ ஸ்டாண்டை பேருந்து நிலையத்தில் போட்டு ஓட்டலான்னு சொல்லி நகர்மன்ற கூட்டத்தில் தீர்மானம் போட்டு நகர்மன்ற தலைவரும் அந்த ஆணையரும் அவர்களும் உள்ள பேருந்து நிலையத்தில் ஆட்டோ போட்டு ஓட்டலான்னு சொல்லி எங்களுக்கு அனுமதி அளித்தாங்க. அதன் பேரில் வந்து கடந்த 20 ஆண்டுகளாக பேருந்து நிலையத்துக்கு உள்ளதான் நாங்கள் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் தற்போது உள்ள நகராட்சி ஆணையர் அவர்கள் பேருந்து நிலையத்துக்குள்ளே ஓட்டக்கூடாது, இங்கே அனுமதி கிடையாது, வேற எங்கேயோ போய் போடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்க நிலைமையில எங்கள் 40 வண்டி தொழிலாளரோட நிலைமை என்ன வருது, குளித்தலையோட நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, குறுகியமான ஊர், பேருந்து நிலையத்துக்குள்ள அருகில் ஆட்டோ இருந்தால் தான் நாங்களும் ஓட்ட முடியும், பொதுமக்களுக்கும் அதான் சௌகரியமாக இருக்கும். அவரை கேட்டால் கொண்டு போய் அவுட்டரில் போடுங்க, எங்கேயோ போடுங்க, என்னை கேட்டால் ஆட்டோ வேணான்னு சொல்கிறாங்க. இது முறையற்ற செயல். இந்த 40 வண்டி குடும்பங்களுக்கும் நல்ல ஆதரவு தந்து பொதுமக்கள் எங்களது பேருந்து நிலையத்தை ஆட்டோ ஓட்ட ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆட்டோ வந்து 20 வருஷமாக இங்கே குளித்தலையில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கமிஷனர் வந்து திடீர்னு வண்டி எடு, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போடக்கூடாது, யாரை கேட்டு போடுறீங்க, யாரை கேட்டு செய்கிறீங்க, ஏன் பஸ் ஸ்டாண்டு நான் அலோடு பண்ணது, என்னை கேட்டு ஆட்டோ வாங்கினீங்களா, நீங்கள் போய் பேசுனா ஆட்டோட்ட போய் பேசிக்கிங்க. இந்த பிரச்சனை வந்து ஸ்டாண்டை வந்து இத்தனை பேர்த்து குடும்பத்தையும் பண்ணால் நாளைக்கு நாங்கள் எல்லாருமே வந்து பஸ் மறியலோ இல்லை ஆர்டி ஆஃபீஸில் போய் உட்காடுறோமோ அது என்னன்னு தெரியாது.
அவர் வந்து 4-5 வருஷம் ஆயிடுச்சு.
எங்களுக்கு ஒரு ஸ்டாண்டு நிரந்தரம் வேணும். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து எந்த ஸ்டாண்டு வேணும், அது நிரந்தரமாக.
பேசுகிறோம். 45 டிரைவருக்கு மேலே இங்கே இருக்கிறோம். இத்தனை வருஷமாக இங்கே தான் போட்டு வண்டி ஓட்டி இருக்கு. இப்போ நான் வந்து 7 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இங்கே இருக்கிற கமிஷனருக்கும் இது தெரியும். இது அவர் வந்து 5-6 வருஷம் ஆக போகுது. இந்த 6 வருஷமாக தெரியாது, இன்னைக்கு தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து வெளியே தூக்கிட்டு எல்லாம் வெளியே போங்க, எங்கள்கிட்ட சொல்லிட்டு ஆட்டோ வாங்கியிருக்கீங்கன்னு கேட்குறாரு. நாங்கள் எங்கே போகிறது? இடத்த எங்களுக்கு ஒதுக்கி கொடுக்கணும், அவ்வளோதான். எங்களுக்கு தேவை இடம் வேணும். இங்கேன்னு இல்லை, வேறு எங்கேயாவது ஒரு இடம் வேணும், அவ்வளோதான்.
ஸ்டாண்டுக்குள்ள வேற.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு எங்களுக்கெல்லாம் பஸ்.